நாட்டின் 79வது சுதந்திர தின விழா நாளை கொண்டாடப்படவுள்ள நிலையில் பாஜக சார்பில் இல்லம் தோறும் மூவர்ண கொடி என்ற பெயரில் தேசபக்தி விழிப்புணர்வு யாத்திரை நடைபெற்று வருகிறது. சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனை அருகே திரங்கா யாத்திரையை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் இருசக்கர வாகனத்தில் பேரணியை ஆரம்பித்து பழைய வண்ணாரப்பேட்டை GA சந்திப்பில் நிறைவு செய்தார். இந்த யாத்திரை பேரணியில் 500க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு எல் முருகனுடன் பேரணியாக சென்றனர். அப்போது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் பெருமாள் மற்றும் சிதம்பரத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இவ்வாறு தெரிவித்தார்.
சுதந்திரம் அடைந்து 29வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல இன்றைக்கு தேசம் முழுவதும் மூவர்ண கொடி பேரணியானது அனைத்து பகுதிகளிலுமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த நாடு மிகப்பெரிய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்ட நாடு. இந்த நாடு, இந்த நாட்டினுடைய மக்களினுடைய ஒற்றுமை வெளிப்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு தேசம் முழுவதும் நம்மளுடைய மூவர்ண தேசிய கொடியினுடைய பேரணிகள், ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்துல ஒவ்வொரு வீட்டிலையும் கூட நம்மளுடைய தேசிய கொடியை ஏற்ற வேண்டும், மூவர்ண தேசிய கொடியை ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு வீடு அல்லது பகுதிகளில் கூட தேசிய கொடியை ஏற்றி வைத்து இன்றைக்கு நம்மளுடைய மக்கள், பொதுமக்கள் நம்மளுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய நாடு, நம்முடைய பாரத நாடு மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளை வெள்ளக்காரர்கள் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேல அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். நம்மளுடைய எண்ணற்ற தியாகிகள், எண்ணற்ற அரசர்கள் வெள்ளையர்களுக்கு எதிராக போரிட்டு இந்த சுதந்திரத்திற்காக தமிழகத்திலிருந்து பல்வேறு தலைவர்கள் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். பல லட்சம் பேர் பல்வேறு இயக்கங்கள் மூலியமாக சுதந்திரத்திற்காக பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக, உலகத்துல மிகப்பெரிய ஒரு அதிகமான வேகமாக வளர்கின்ற பொருளாதார நாடாக இன்றைக்கு வளர்ந்து வருகின்றோம். வெள்ளை, அதாவது பிரிட்டிஷை பின்தள்ளிவிட்டு இன்றைக்கு நாம் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். 2027ல மூணாவது பெரிய நாடாக, 2047ல 100வது சுதந்திரம் கொண்டாடும் பொழுது உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக நம்முடைய நாடு, நம்முடைய பாரத நாடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் மக்கள் அனைவரும் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த மூவர்ண தேசிய கொடி பேரணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய வளர்ச்சி நாம் அதனாலதான் நம்முடைய பிரதமர் காசி தமிழ் சங்கம், நாம் நமக்கும் மற்ற அனைத்து பகுதியும் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்பதை வலியுறுத்தும் நோக்கில காசி தமிழ் சங்கம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நம்மளுடைய நாட்டினுடைய பெருமையை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக நம்மளுடைய மூவர்ண தேசிய கொடி பேரணி நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்றைய தினத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அடக்குமுறைகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கதா குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது வரைக்கும் அவங்களை விடுவிக்கல.
இதனாலதான் நான் சொல்றேன், திமுக அரசாங்கம் அவங்க சமூக நீதி என்பது பேசுவதற்கு துளியும் அருகதையற்றவர்களாக திமுகவினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறையில தங்களுடைய கோரிக்கையை, அதாவது சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், இந்த கோரிக்கையை வைத்து அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல பேசுவதற்கு அரசாங்க தரப்புல இருந்து யாரும் தயாராக இல்லை. தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம், கொரோனா நேரம், கொரோனா காலத்துல யாரு கூட எல்லாரும் மக்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த நாட்டிற்காக சேவை செய்து வருவார்கள். இன்னைக்கு நாம் நாடு சுத்தமாக இருக்கிறதுன்னா அதுக்கு மிக முக்கியமாக காரணம் தூய்மை பணியாளர்களுடைய கான்ட்ரிபியூஷன். இரவு பகல் பார்க்காம இரவு நைட்டு 24 மணி நேரமும் நம்மளுடைய பகுதியை தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்துல அவர்களுடைய கோரிக்கையை இந்த திமுக அரசாங்கம், இந்த ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய கோரிக்கையை கூட கேட்பதற்கு நேரம் இல்லாம நேற்று போய் படத்தை பார்த்துட்டு இருக்காரு, சினிமா படத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் பேசுறதை விட்டுட்டு சினிமா படத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை தான் நாம் பெற்றிருப்பது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனை. கொடுங்கோலன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, திமுகவுடைய கொடுங்கோலன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு சரியான நியாயம், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். அது இந்த திமுக அரசாங்கம் கொடுக்க தவறி இருக்கிறது. அவர்களுக்காக நாம் எப்பொழுதும் துணையாக இருப்போம்.
சார், இப்போ அடக்குமுறை நடந்திருக்கு, அவங்க மேல தாக்கப்பட்டிருக்காங்க. மத்திய அரசு இதுல தலையிட முடியுமா? எஸ்டி ஆணையம் இதுல தலையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு SC ST மக்கள் மட்டும் வேலை செய்யலாம், அனைத்து பகுதி மக்களும். இது வந்து நம்ம ஒரு பணியாளர்களாக தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் மேல ஒரு அடக்குமுறையையும் அவர்களுக்கு பணி நிரந்தரத்தை கொடுக்க மறுப்பது, அவர்கள் மேல தாக்குவதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமாக சம்பந்தப்பட்ட துறைகள், சம்பந்தப்பட்ட ஆணையங்களுக்கு நான் என்னுடைய சார்பிலேயே அவர்களுடைய கோரிக்கையை எடுத்து சென்று அவர்களுக்காக நாம் துணை நிற்போம். சம்பந்தப்பட்ட போரம்ல மனித உரிமை கழகமாகட்டும் அல்லது SC ST department ஆகட்டும் அல்லது சஃபாய் கர்மச்சாரி ஆணையமாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆணையங்கள்ல அவர்களுக்கான நியாயம் கிடைப்பதற்கு நாம் துணையாக இருப்போம்.
தொடர்ச்சியா மத்திய அரசு தனியார்
ஆனா இந்த மத்திய தனியார் மையத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கங்கள் தான் இந்த தனியார் மையத்தை கொண்டு வந்தது. அவர்கள் காலத்துலதான் அதிகமான தனியார் மையங்கள் ஆனது. நீங்க 2014க்கு பிறகு ஒரு கம்பெனி ஆச்சான்னு சொல்லுங்க பாக்கலாம். ஆனா இதை பூரா தனியார் மயமாக்குனது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்க கூட்டணியில இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் தான் தனியார் மயமாக்குனாங்க. நாம் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பார்க்க வேண்டும். தூய்மை பணியாளர்களினுடைய வாழ்வாதாரம், அவர்கள் கேட்பது என்ன? பணி நிரந்தரத்தையும் அதுக்கான சரியான ஊதியத்தையும் தான் கேட்கிறார்கள். அதை கூட இந்த திமுக அரசாங்கம் கேட்பதற்கு ரெடியாக இல்லை, போய் சினிமா பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சார், அதே போல தமிழகத்துல பொருளாதார வளர்ச்சி வந்து முன்னேறி இருக்கு சிஎம் சொல்லியிருக்காரு.
ஆனா அந்த வளர்ச்சி எல்லாம் இவர்கள் ஒரு மாயையை காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு குஜராத்தினுடைய வளர்ச்சி இவர்களை விட வேகமாக இருந்து கொண்டிருக்கிறது. குஜராத்தினுடைய உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி வேகமாக இருந்து கொண்டு உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 80,000 லட்சத்திற்கு மேல அங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு குஜராத்ல. அதே போல 57,000 கோடிக்கு மேல இங்க நம்மளுடைய உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்கிறது. பீகார் இன்னைக்கு அதிகமான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த வளர்ச்சியோடு கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் நாம் பின்னோக்கி இருக்கிறோம். பல நிறுவனங்கள் நான் கேள்வி கேட்டிருந்தேன், எந்த இந்த கடந்த 4 ஆண்டுகளாக எத்தனை நிறுவனங்கள் இங்க வந்து நீங்க என்ட்ரி போடுறீங்க, ஆனா நீங்க எத்தனை டூர் பண்ணீங்க, எத்தனை நிறுவனங்கள் பணியை தொடங்கியிருக்கிறார்கள் என்று வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஸ்டாலின் கிட்ட இருந்து இன்னைக்கு வரலும் ஒரு பதிலும் கிடையாது. ஏன்னா மக்களுக்கு அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். வளர்ச்சி என்று சொல்வதை விட இந்த நாட்டினுடைய வேகத்தை பார்க்க வேண்டும். அது டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்கின்ற பகுதியில் எந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி இருந்தது. இது ஏதோ திமுக இந்த 4 ஆண்டுகள்ல வளர்ச்சியானது இந்த வளர்ச்சி கிடையாது. தமிழ்நாடு கான்ஸ்டன்டாக நம்மளுடைய அனைத்து மக்களுடைய, குறிப்பாக இது வந்து மக்களுடைய வளர்ச்சியாக தான் பார்க்கிறோம். மத்திய அரசாங்கம் இங்கு தமிழ்நாட்டிற்கு கொடுத்த திட்டங்கள், மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதி, இதையெல்லாம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான கொடுத்த நிதிகள் மூலியமாக இன்றைக்கு நாம் அந்த வளர்ச்சியை
பாஜக வந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, வாக்கு திருட்டில் ஈடுபட்டு தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் தொடங்கி ராகுல் காந்தி வரைக்கும் குற்றச்சாட்டு.
ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லி அதை உண்மையாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சியானது தோல்வி அடைந்திருக்கிறது. திரு ராகுல் காந்திக்கு ஒரு பலமான, இப்போ மக்கள் மத்தியில் அவருக்கு என்ன பேருனா, ராகுல் காந்தி பார்த்தாலே ஒரு பொய் சொல்ற ஆளு, ஒரு பித்தலாட்டம் சொன்ன நம்ம ஊர் வழக்குப்படி சொன்னா பித்தலாட்டம் பேசுற ஆளு, பொய்யதான் தன்னுடைய வாழ்க்கையில பிரதானமாக வைத்துக் கொண்டு பொய்யை பரப்பி கொண்டிருக்க. அதாவது SIRனா என்ன, ஒரு சர்வே பண்றாங்க. அந்த சர்வேல யார் யார் உயிரோடு இருக்கிறாங்க, யார் யார் இல்ல. கிட்டத்தட்ட இறந்தவங்க 8 லட்சம் பேர் வாக்காளர்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க.
அதை தான் நாம் சரி செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இறந்தவர்கள் வாக்காளர்களாக இருக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் திமுக சொல்றாங்களா? அப்ப திமுக வந்து இறந்தவர்களுடைய வாக்காளர்கள் பட்டியலை வச்சு அவர்கள் கள்ள ஓட்டு போட்டுதான் ஜெயித்து கொண்டிருக்கிறார்களா? இதெல்லாம் நாம் அனைவரும் இது வந்து அனைத்து இந்த தேர்தல் கமிஷன் ஒரு சிறப்பான வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் என்னுடைய ஓட்டு விட்டு போச்சுன்னு சொல்லியிருக்காங்களா? கிட்டத்தட்ட 8 லட்சம் பேரை வந்து நீக்கினாங்க. அதுல என்னுடைய ஓட்டு விட்டு போச்சுன்னு யாருமே சொல்லல. அந்த 8 லட்சமும் போலி வாக்காளர்கள். அந்த 8 லட்சத்திற்கு மேற்பட்ட இறந்த வாக்காளர், இறந்து போனவங்க. அதை தான் அந்த SIR செய்து கொண்டிருக்கிறார். நன்றி அண்ணா. நன்றி நன்றி.